உலகத்திலேயே தன்னை கொடுத்து உன்னை காக்க ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை. எங்கள் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றணும். அப்போ கேட்டோம், இங்கே சொன்னாங்கல்ல, நான் பல்லு பழனிசாமின்னு தான் சொல்லுவேன். அந்த ரஜினி படத்தில் அந்த வடிவேலு மிரண்டு போயிடுவான்ல, சந்திரமுகிலியா, அப்படியே இருப்பான். அந்த பல்லு அப்படியே இருப்பான் பாரு. நீ ஒன்றா இமேஜ் பண்ணி பாரு. இந்த செல்ஃபோனில் எதுனா மேட்சிங் பண்ணுவீங்களா? அந்த வடிவேலு தலையும் நம்ம edappadi palanisamy தலையும் பாதி பாதியாக போடு, கரெக்டாக இருப்பான் மேட்சிங்காக. இந்த பல்லு பழனிசாமிகிட்ட அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், பாவி பஸ்ஸு ஓடலடா, ரயில் ஓடலடா, கம்பெனி திறக்கலடா, கடை எதுவும் திறக்கலை, பட்டினியால் சாவறாங்க, படுபாவி ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுறான்னு சொன்னோமா இல்லையா? எவ்வளோம்மா கொடுத்தான் ஆள்? கரெக்ட். அதுக்கு என்ன சொன்னான்? நீ பாட்டுக்கு ஐயாயிரம் ரூபான்னு சொல்லுவ, பணம் எங்கே இருக்குது, யார் அக்கௌண்ட்லேருந்து கொடுக்குறதுன்னு சொல்லி ஆயிரம் ரூபா கொடுத்தான். இந்த ஊரில் கேபிள் டிவிக்கு மாதம் எவ்வளோம்மா? இரநூத்தம்பதா? அப்போ என்கிட்ட இருபது ரூபா திருட்டுத்தனமாக வாங்குறானுங்க பொழுது இரநூத்தி எழுபது வாங்குறான். போய் வச்சுக்கிறான் அவனை. இரநூத்தம்பது ரூபா நாலு மாதம் இரநூத்தம்பது ரூபா கட்டினா எவ்வளோம்மா? ஆயிரம் ரூபா. அந்த கொக்கால ஓழி கொடுத்த ஆயிரம் ரூபா சரியாக போச்சே. ஆ? வயிற்றுல என்ன ஈர துணியாடா போட்டுன்னு வாழறது? அப்போ சொன்னோம். எப்போ கல்லாப்பட்டியில் என்ன பணம் இருக்குதுன்னு தெரியாது. நாங்கள் என்ன நினச்சோம், நோட்டெல்லாம் செலவு பண்ணிட்டு சில்லறையை போட்டு வச்சிருப்பான், அதுலையாவது எடுத்து ஒரு நாலாயிரம் ரூபா கொடுத்துடலான்னு எங்கள் அண்ணன் தளபதி ஐயாயிரம் கொடுக்க சொன்னேன், நீ ஆயிரம் கொடுத்தாய். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த நாலாயிரத்தை கொடுப்பேன். ஆனால் இவன் போய் நாங்கள் போய் அந்த கல்லா போட்டியை பார்த்தா தான் தெரியுது, இவன் சசிகலா காலை மட்டும் நக்கலை, கல்லா போட்டியும் சேர்த்து நக்கிட்டான்னு அங்கே போனவனு தான் தெரியுது. ஆனால் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுமா இல்லையா? சாதாரண ஸ்டாலினாக இருந்தால் நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு போயிடுவார். எங்கள் தாத்தா கலைஞரோட ரத்தம் அந்த உடம்புல ஓடுது. வாக்கை காக்க நாக்கை அறுக்கும் கூட்டம் நாங்கள். என்ன சொன்னோம்? நாலாயிரம் தருவோம். எப்போ தருவேன்னு கேட்டான். ஜூன் மாதம் மூணாம் தேதின்னு சொன்னோம். ஆனால் கொடுத்தது மே மாதம் ரெண்டாயிரம், ஜூன் மாதம் ரெண்டாயிரம் கொடுத்தோமா இல்லையாம்மா? இப்படி உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ திட்டங்கள் சொன்னேன்ல, இத்தனையும் இந்த நாலாயிரத்தையும் கொடுத்து இவ்வளவும் ஆயிரம், ஆணுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், வீட்டில் இருக்கிற பொம்பளைக்கு ஆயிரம், லேடிஸுக்கு பஸ்ஸு, இவ்வளவும் கொடுக்குறோமே, இதெல்லாம் எப்படி எங்கள் தளபதியால் கொடுக்க முடிஞ்சதுன்னா, அவர் சாதாரண தளபதி அல்ல. எங்கள் தாத்தா கலைஞர் இந்த இயக்கத்திற்கு தந்த செல்வ சீதனம் அவருக்கு மனதிருந்தது. தாத்தா கலைஞர் இந்த நாட்டை ஐந்து முறை ஆண்டார். எங்கள் அண்ணன் தளபதி செய்த சாதனையை சொல்லிவிட்டேன். ஆறாவது முறையாக வாக்கு கேட்டு நாங்கள் வீதிக்கு வந்தபோது எங்கள் தாத்தா கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? தாய்மார்களே, ஒரு பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அந்த பெண் குழந்தைக்கு திருமணம் நடத்துவதற்கு நீங்கள் கஷ்டப்பட்டால் நீங்கள் கஷ்டப்படாதீர்கள், தாத்தா நான் இருக்கிறேன் வா, முப்பதாயிரம் ரூபாய் திருமண உதவி திட்டம். திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் கேஸும் கேஸ் அடுப்பும் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன், சந்தோஷமாக வாழட்டும். மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? ஏழு மாதம் ஆகி போனதா? அந்த பெண்ணுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் மூவாயிரம் தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கணவன் சத்தான உணவு வாங்கி தரவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மீண்டும் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட உன்னிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? அவனுக்கு சத்தான உணவு கிடைக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். அவன் படித்தானா? பத்தாம் வகுப்பு முடித்தானா? பதினொன்றாவது போனானா? சைக்கிள் ஓட்டுவானா? உன்னிடம் வாங்கி கொடுக்க காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடித்தானா? அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா? அவன் தான் வீட்டில்.